சொன்ன கூட்டார்கள் நரங்கு ஆடை அணிந்திருப்பால் நிர்வாணமாக இருப்பால் அவரும் பிறர் பக்கம் சாய்வாள் பிறரையும் அவள் பக்கம் சாய்ப்பால் அவருடைய தலையில் பார்த்தால் ஒட்டக தமிழ்களை போன்ற கொண்டைகள் சவுதி ஹிஜாவா வாங்கிட்டு வாங்க ஊர்ல பார்த்தா அந்த கொண்டை விட அலைறாங்க நிறைய பெண்கள் உங்களுடைய பெண்கள் உங்களுடைய மனைவிமார்களுக்கு அலங்காரம் உள்ள ஹிஜாபை நீங்கள் வாங்கி கொடுத்தால் எழுதி வச்சு கொள்ளுங்க துபாயில இருந்து ஹிஜாப் அனுப்புறவங்க எல்லாம் உங்களுடைய பெண்ணை நீங்கள் நிர்வாணமாக ஆக்குகிறீர்கள் எல்லாருடைய தூதருடைய வார்த்தை அந்த அழகால் பிறரையும் சாய்க்கிறாள் அவளும் சாய்கிறார் பட்டு புடவ தோத்து பேர் முஸ்லிம் பெண்கள் போடக்கூடிய ஹிஜாபு இல்ல மசால் பட்டு புடவ தோத்து பேர் என்ன அலங்காரம் கையில் அலங்காரம் முதுகுல அலங்காரம் களத்தில் அலங்காரம் கொண்ட வேற இல்ல மசால் அல்ல பாதுகாத்து சாலியான பெண்களை தவிர அந்த பெண்கள் சொர்க்கம் நுழைய முடியாது நரகத்தின் வாசனையை சொர்க்கத்தின் வாசனையை இன்ன இன்ன தூரத்தில் தான் நுகர்வார்கள் அது போன்று நறுமணம் பூசிக்கொண்டு வெளியே சென்றால் எல்லாவுடைய சொன்னார்கள் எந்த ஒரு பெண் தன்னை அலங்கரித்துக் கொண்டு நர்மம் பூசிக்கொண்டு பிறர் நுகர்வதற்காக வெளியில் அந்த தெரியுமே அர்த்தம் சொல்ல விரும்பலை இந்த சபையுடைய ஒழுக்கத்திற்காக அது போன்று கணவன் அல்லாத பிறத்திலே குழைந்து பேசுவது என்ன நடக்குது இன்னைக்கு ஊர்கள்ல முஸ்லிம் ஊர்கள்ல இன்னைக்கு ஒரு பெரிய அநியாயம் நடக்குது அதையும் சொல்லி ஆகும் கல்யாணம் முடிச்சு முத மாசத்திலேயே மாப்பிள்ளை வெளிநாட்டுக்கு வந்துடுறாரு நாலு வருஷம் திரும்பி போறார் இவர் எதுக்கு கல்யாணம் பண்ணி வைக்கிறீங்க குடும்பம் நடத்துறதுக்கு என்ன நடக்கிறது அநியாயம் துரோகம் ஒரு பெண்ணுடைய கடமை மறுக்கப்படுகிறது ஆணுடைய கடமை மறுக்கப்படுகிறது பிறந்த பிள்ளைய பார்க்க தமிழ்நாட்டில் உட்கார்ந்து வேலை செஞ்சுட்டு உட்கார்ந்து இருக்கிறாங்க என்ன தேவை வீட்டில் உட்கார்ந்து ஒரு பொட்டி கடை வச்சு பிழைச்சிட்டு போகலாம் துணியை வச்சு பிழைச்சிட்டு போகலாம் மனைவி மக்களோட குழந்தைகளோட வாழ்ந்து அல்ல அதற்கு வசதி கொடுக்கவில்லை என்றால் அல்லாவின் கதவை தட்டுங்கள் கேட்கிறது என்ன குறைஞ்சு போச்சு அல்லாட்ட வசதியை கொடியா அல்ல மனைவி மக்களோட வாழணும் அல்லாஹ்ட கதவை தட்டாம வெள்ளாட்டில் உட்காந்து கம்பெனியில் சம்பளம் கொடுக்கல சம்பளம் கொடுக்கல கதவை தட்டிட்டு உட்காந்து என்ன பிரயோஜனம் அல்லாட்ட கேளுங்க அல்ல உங்களை வாழ வைப்பான் நீங்கள் விரும்புவதை விட சிறந்த வாழ்க்கையாக இருவரும் பிரிந்து இன்னைக்கு ஊர்கள் இல்ல மசா அல்லாஹ் மூமினான பெண்களும் இருக்கிறார்கள் கள்ளத் தொடர்புகள் சர்வசாதாரண மஹரம் இல்லாமல் வெளியே போறாது ஆட்டோ டிரைவரோடையும் கார் டிரைவரோடையும் வீட்டில் வேலை பார்க்கிற வேலையாரோட கேவலம் எவ்வளவு செய்திகள் கேள்விப்படும் பொழுதெல்லாம் ஏன் அந்த கணவனுக்கு கொடுக்க வேண்டிய கடமை மனைவிக்கு கொடுக்க வேண்டிய கடமை கணவன் மனைவி கொடுத்து வந்தால் அல்லாஹர் அப்துல்லாலமின் பாதுகாப்பானவர் அல்லாஹுர் அபுலாலமி சொல்கிறார் யா நிஷா அந் அபி நீங்கள் மற்ற பெண்களை போன்ற அல்ல முடிமார்களின் மனைவிமார்களை உங்களுடைய பேச்சிலே நளினம் காட்டாதீர்கள் எல்லாவை அன்றினார் கடுமையாக கடுமையாக பேசுங்கள் ஆண்கள் பேசினால் வரையல் போடுற கடையில் போய் பாருங்க ஜவுளி எடுக்கிற கடையில் அந்த வேலையாளோட முஸ்லிம் பெண்கள் எப்படி பேசுறாங்க என்ன செய்யறாங்க ஏதாவது தேவையை கேட்டால் திரைக்கு பின்னால் வந்து கேளுங்கள் மனிதமாக இடத்திலே அல்லாகுட்சுஹசம் சொன்னாங்க எந்த ஒரு பெண்ணும் பயணம் செய்யக்கூடாது மகரமுடைய துணை இல்லாமல் ஒரு சாவி கேட்டாங்க அல்லாஹுடைய சூதரே ஒரு போர்க்களத்திலே என் பெயர் இருக்கிறது விடுதலை செய்கிறேன் மனைவியோட ஹஜ்ஜுக்கு செல் உன் மனைவி ஹஜ்ஜுக்கு போற மகரம் இல்லாம இவ்வளவு ஒழுக்கமான மார்க்கம் அல்லாஹுடைய சுஸ்வாசம் கேட்கப்பட்டது ஐயா குமத்து ஹூல் ஆரன்சா பெண்களிடத்திலை தனிமையில் சந்திப்பதை எச்சரிக்கிறேன் அல்லாவுடைய தூதரே ஒரு அம்சாரி கேட்டார் அஃபர் ஐ ஹம்வ என் சகோதரன் மனைவியிடத்திலே பழகுவது எப்படி அல் ஹம்வ அல் மவுத் உன் சகோதரனுடைய உன்னுடைய கணவன் உன்னுடைய மனைவி உன் சகோதரனிடத்திலே பழகுவது மரணத்திற்குச் சவான் அல்லா மஷா அல்லா தவிர கேவல அடக்கின்ற அனாச்சாரங்களை பார்த்தால் மனதெல்லாம் கொதிக்கிறது கண்ணியற்ற குடியவர்களே மகரம் பேணப்படுவதே கிடையாது சமூகத்துல இங்க துபாயில் வாழக்கூடியவங்க சில பேர் நண்பர்களோட வெளியே போறோமா வெளியே போங்க நல்லா அனுமதி செய்தா ஒரே டேபிள்ல அவர் மனைவி இங்க இவர் மனைவி அங்க நட்பை பரிமாறி போடுறாங்க என்ன அனுமதி இது வீட்டில் நண்பன் வந்தால் நண்பனுக்கு அறிமுக மனைவியை படுத்திக் கொடுக்கிறார்கள் ஹிஜாப் இல்லாமல் நண்பனுக்கு முன்னால் மனைவி வருவதை முஸ்லிம் பெண்கள் அனுமதி முஸ்லிம் ஆண்கள் இல்ல மசா அல்லாஹ் அல்லாஹ் பாதுகாத்தவர்களை தவிர சாலிஹானவர்கள் இருக்கிறார்கள் அனுமதிக்கிறார்கள் ஆட்டோக்காரன் போறா வீட்டுக்கு தோட தூடு வரைக்கும் வீட்டு வேலைக்காரன் போறா எல்லா வீடு வீட்டுடைய ரூபுகளுக்கும் என்ன நடக்கிறது எங்கே மகரமான உறவுகள் ஒரு யான் யாரை பார்க்க வேண்டும் குரான் சொல்லுகிறது ஒரு பெண் யாரை பார்க்கலாம் குரான் சொல்லுகிறது எவ்வளவு நீலமான வசனத்தில் அல்ல ஒவ்வொரு உறவையும் குறிப்பிட்டு இவங்க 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 இவங்களுக்கு மகரம் ஏன் ஒவ்வொரு உறவையும் குறிப்பிட்டு அல்ல சொல்லு அல்ல நம்மை பாதுகாப்பான அப்படி இருப்போமா என் மனைவியை என் கண்கள் தவிர வேறு யாரும் பார்த்து கூடாது வீரம் ரோஷம் அது போன்ற என் கணவனை என்னை தவிர யாரும் பார்க்க கூடாது இது மனைவியுடைய ரோஷம் அவர்களுக்கு இருந்தது அழகு என்ன பாத்திமா என் நானும் என் கணவனை தவிர யாரும் பார்க்க கூடாது என்னையும் என் கணவனை தவிர வேறு யாரும் பார்த்துவிடக் கூடாது அதுதான் அழகு அல்லாஹ் ரபுல்லாலும் அந்த பண்பை நமக்கு கொடுப்பான் கணவனுக்கு மாறு செய்தார்கள் நரகத்திலே அதிகமாக பெண்களை எல்லாருடைய தூதர் கண்டதற்கு காரணமாக சொன்னார்கள் மனைவி கணவனிடத்தில் எப்படி நடக்க வேண்டும் நல்ல குணத்தோடு நடக்க வேண்டும் கணவனுக்கு மரியாதை கொடுக்க வேண்டும் அழகிய வார்த்தைகளை கொண்டு கணவனிடத்தில் ஆபீஸ் போயிட்டு கணவன் வருவார் எல்லாம் மஷ எல்லாரையும் சொல்லல அப்பதான் கதவு தட்டுவார் கணவன் கஷ்டப்பட்டு பத்து வருஷம் கல்யாண வாழ்க்கையில் கல்யாணம் பண்ணி இருக்கிறவங்கெல்லாம் மஷாலெலாம் ரொம்ப மரியாதையா இருப்பாங்க இல்லை மஷால் நல்லா பாதுகாத்தவர்களே தவிர அதுக்கு போச்சுன்னா மனைவி உட்கார்ந்து நாடகத்தை பார்த்துட்டு உட்காந்துருப்பாங்க கதவு தட்டுவார் கணவன் வந்துட்டாரு போய் தோறமா அப்படிமாங்க பிள்ளைய போட்டு என்ன வார்த்தைகள் இதெல்லாம் என்ன வார்த்தைகள் இதெல்லாம் பெண் தெரியுமா தெரியுமா எங்களுக்கு தெரியுமா யார் அவர்கள் சொர்க்கத்தின் எமது எமது மனைவி கணவன் கதவ தட்டி உள்ள வருவா முதோ பாப்பாங்க ரெண்டு மனைவி நிப்பாங்க சொல்லுவாங்க அல் ஹம்துலில்லாஹி லதி அஹையாடல அஹயா கலனா எமக்காக உங்களை படைத்து உங்களுக்காக எம்மை படைத்த அல்லாவுக்கே எல்லா புகழும் அவர் சொல்லுவார் இந்த வார்த்தையை கேட்ட பயக்கத்துல என்ன மாதிரி சொர்க்கத்துல யாருமே கிடையாதுன்னு அவர் தான் சொர்க்கத்துல கடைசி தரம் வார்த்தையில் மயங்கி விடுவார் மனைவிக்கு அந்த ஈர்ப்பு அந்த சக்தியை எல்லாம் கொடுத்திருக்கிறார் கணவனை எப்படி வேண்டுமானாலும் மாற்றுவார் மனைவி தன் வார்த்தையை கொண்டு இரண்டாவது அந்த கணவனுடைய வாழ்வை புரிந்த பல பெண்கள்கிட்ட கிடையாது நேற்று ஏழையாக இருந்திருப்பான் கணவன் இன்று மாறியிருக்கிறார்கள் நோயாளியாக மாறியிருப்பான் உடல் நலி உடல் வலிமை இல்லாமல் மாறியிருப்பார் ஆனால் ஒவ்வொரு முறையும் நிலைமையும் கவனிக்கக்கூடிய முறையும் அவர் மாறுவதற்கு ஏற்ப மாறிக்கொண்டே இருக்கும் அல்ல பாதுகாத்த பெண்களை தவிர செல்வந்த பெண்மணி அல்லாஹுடைய அவர்களை உலக மக்கள் புறக்கணித்த பொழுது அரவணைத்தார்கள் உலகம் பொழுது ஏற்றுக்கொண்டார்கள் அதனால் எந்த நிலையிலும் அபு தாலிப் என்ற பள்ளத்தாக்கிலே அல்லாஹுடைய தூதரோடு இலை தலைகளை செல்வந்த பெண் சாப்பிட்டு வளர்ந்தார்கள் அந்த பெண்ணுடைய நேசத்தை அல்லாஹுடைய தூதர் என்றும் மறக்கவில்லை மதீனாவிற்கு வந்த பிறகு கூட ஆடுகள் அறுத்தால் ஹதீஜா ரத்தி அல்லாஹாவுடைய நம்பி தோழிகளுக்கு அல்லாஹுடைய தூதர் அனுப்பி விடுவார்கள் என் கணவனை நான் பொருந்திக் கொள்கிறேன் அவன் நோயோடு இருந்தாலும் பொருந்திக் கொள்வேன் செல்வந்தவனாக இருந்தாலும் பொருந்திக் கொள்வேன் எதை கொடுத்தாலும் கொடுக்கவில்லை என்றாலும் என் கணவனை முழுவதுமாக பொருந்திக் கொள்கிறேன் மூன்றாவது கட்டுப்படுதல் அல்லாவுடைய சொன்னார்கள் சஜிதா செய்வதை அல்லாவுடைய தூதர் தடை செய்தார்கள் பெண் பெண்ணுக்கோ சஜிதா செய்யக்கூடாது அல்லாவுடைய தூதருக்கு மாது ஜபல் சிரியாவில் இருந்து வந்தபோது சஜிதா செய்தார்கள் மரியாதைக்காக அல்லாவுடைய தூதர் தடுத்தார்கள் மாதை செய்யக்கூடாது ஒருவேளை சஜிதா செய்வதை அனுமதித்திருந்தால் மனைவியை கணவனுக்கு சஜிதா செய்ய அனுமதித்திருப்பேன் என்ன தரஜா கணவனுடைய தரஜா தரஜா அல்லாஹ் ரபுல் ஆலமி இதை புரிந்து கொள்ளக்கூடிய பாக்கியத்தை கொடுப்பாடாக ஒரு பெண் ஐந்து நேரம் தொழுது ரமதா மாதம் நோன்பு வைத்து கற்பை பாதுகாத்து வா சௌஜஹா கணவனுக்கு கட்டுப்பட்டால் அந்த பெண் அழைக்கப்படுவாள் சொர்க்கத்தின் எந்த வாசலின் வழியாக நுழைய வேண்டுமோ நுழைந்துகள் லா இலஹா இன்னல்லா ஆனால் அல்லாஹ் தடுத்ததை உங்கள் கணவன் ஏவினால் நீ ஃபங்க்ஷனுக்கு வரும்போதெல்லாம் ஹிஜாபு போடக்கூடாது ஏ

நன்மையில் தான் கட்டுப்படுதல் அல்லா தடுத்த விஷயத்திலோ அல்லாவுடைய தூத தடுத்த விஷயத்திலோ கட்டுப்படக்கூடாது அவர்கள் தான் கணவன் அனுமதி இல்லாமல் எதையும் செய்யக்கூடாது மனைவி அல்லாடு சொன்னார்கள் அல்லாவிற்கு செய்யக்கூடிய வணக்கம் தான் நோன்பு அதையும் கணவனின் கணவன் கணவன் ஆஜராக இருக்கும் பொழுது அவனுடைய அனுமதி இல்லாமல் நஃபீரான நோன்பை கூட வைக்கக்கூடாது அந்த கணவனின் அனுமதி வேண்டும் வீட்டிலே தங்கியிருத்தல் கணவனுடைய அனுமதியோடு அந்த கணவன் குடும்பத்தை முழுவதுமாக கவனித்தல் அந்த கணவன் அழைத்தால் அந்த அழைப்பிற்கு பதில் கொடுத்தல் இல்லை என்றால் காலை வரை சபித்துக் இருப்பார்கள் மலக்குமார்கள் கணவனுக்கு நோவினை கொடுத்தால் கணவனை துன்புறுத்தினால் கொடுமைப்படுத்தினால் அவர்களின் பெண்கள் செல்லுவார்கள் அந்த கணவனின் மனைவிமார்கள் சொர்க்கத்திலே அட கில்லா பெண்ணு உன்னை அழிக்கட்டும் தற்காலிக வாழ்க்கைக்கு உனக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறார் எப்படி கணவனை அடிப்பாய் எப்படி என் கணவனுக்கு நோயினை கொடுப்பாய் என்று பெண் சொல்லுவாள் சொன்னார்கள் கேளுங்கள் கொஞ்சம் பெண்களை எந்த ஒரு பெண் கணவனின் பொருத்தத்தோடு மரணமாகிறாளோ அவள் சொர்க்கம் சொல்லுவாள் ல்லா இப்ப கணவன் உங்கள் மீது கோபத்தோடு இருக்கும் பொழுது மரணமானால் கணவனோடு சண்டை போட்டு நீங்கள் கணவனோடு வெறுப்பில் இருக்கும் பொழுது அல்லாஹ் உங்களுடைய மரணத்தை கொடுத்து விட்டால் எங்கே போவீர்கள் அல்லாஹ் அப்துல் ஆலமீன் எமக்கு சிறந்த வாழ்வை அல்லாஹ் அளிப்பானா ஒரு பத்து நிமிஷத்தில் ஒரு சுருக்கமான அறிவுரைகள் இதெல்லாம் ஒரு கணவன் மனுடைய வாழ்க்கையுடைய ஒரு கன்க்ளூஷனாக இதை எடுத்துக்கொள்ளுங்க கொஞ்சம் ரிலாக்ஸ் ஆகிட்டு ஒரு கணவன் மனைவியிடத்திலே என்ன எதிர்பார்க்கிறாள் சரியா ஒரு கணவன் இடத்திலே என்ன எதிர்பார்க்கிறார் முதல் எதிர்பார்ப்பு ரெஸ்பெக்ட் என்ன என்ன மரியாதை இந்த மரியாதை குறைவதை ஆணா இருந்தாலும் ஏற்றுக்கொள்ள மாட்டான் இல்லையா கையரான ஒரு சின்ன மரியாதை குறைஞ்சாலும் ஏத்துக்கவே மாட்டான் அப்போ நீங்க மரியாதையை கொடுத்தா என்ன வேணும் என்ன கிடைக்கும் உங்களுக்கு நீங்கள் மரியாதையை கொடுத்தால் அதற்கு பதிலாக அன்பு உங்களுக்கு கிடைக்கும் மரியாதையை கொடுக்கல வெறுப்ப தவிர எதுவும் கிடைக்காது என்ன நீங்கள் மரியாதை கொடுத்தால் அன்பு உங்களுக்கு அதற்கு பரிகாரமாக அதற்கு மாற்றமாக கிடைக்கும் மரியாதை கொடுக்கணும் முதல்ல ஒரு ஒரு முடிவை எடுத்தால் அதை மதியுங்கள் அதை மதியுங்கள் கணவனுடைய அந்த முடிவை குறை சொன்னால் கணவன் ஏற்றுக்கொள்ள மாட்டான் ஆண்களுக்கு இயற்கையா அந்த ஐகோ இருக்கு இகோ இவ என்ன சொல்றது நான் கேட்கிறேன் கொஞ்சம் விட்டு கொடுங்களேன் மனைவிமார்களை பார்த்து சொல்றேன் உதாரணமா இங்க வர்றீங்க இந்த புரோகிராமுக்கு வர்ற ஒருவே வந்து எக்ஸி வேற எங்கேயோ போறவே உங்க கணவன் முடிவெடுத்துட்டார் அந்த தான் போகணும்னு சொல்லி மனைவியா நீங்க இருக்கீங்க அந்த வழி தப்புன்னு சொல்லிட்டீங்க இல்ல மஷா அல்லாஹ்

நம்ம வழி தவறிட்டோன்னு ஒரு உதாரணத்துக்கு சொல்றோம் எல்லாத்தையும் நீங்க பொருத்தி பார்க்கலாம் உங்க வாழ்க்கையில தவற சமாளிக்கிறதுக்காக ஒரு பாசம் இப்படி அவருடைய தேர்ந்தெடுப்பு அனைத்தையும் சரிதான் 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 அப்படின்னு விட்டுட்டீங்கன்னா மரியாதை கொடுக்கப்பட்ட காரணத்தால் பாசம் கிடைச்சுக்கிட்டே இருக்கும் உங்களுக்கு தெரியுமா இந்த வேலையெல்லாம் ஏன் நீங்க போட்டு பார்த்துட்டு வந்திருக்கிறீங்க அப்படின்னு தெரியாத ஒரு தெரிஞ்ச வேலையை பார்க்க ஆரம்பிக்கும் போது சொல்லிட்டீங்க உனக்கு என்ன தெரியுமா நீ எங்க படிச்சுட்டு வந்த நான் படிக்காத படிப்பேன் நீ படிச்சுட்டு வந்த அப்படின்னு சண்டை ஆரம்பிச்சிடும் அவர் தவற உணரட்டும் அவரே வேறால கூட்டி பண்ண சொல்லுவார் அதனால முடிவிலை மரியாதை கொடுங்கள் அவருடைய தேர்ந்தெடுப்பில் சந்தேகம் கொள்ளாதீர்கள் மனைவிக்கு சொல்ற அவர் தேர்ந்தெடுப்பில் இவரெல்லாம் இதை செஞ்சிருவாரா அப்படின்னு அவரை பார்த்து சொல்லிடாதீங்க நீங்க எல்லாம் இதை செய்வீங்களா அப்படின்னு சொல்லிட்டீங்க அந்த ஈகோ இடம் கொடுக்காதே என்ன சொல்றது என்கிட்ட அப்படிங்க ஒரு எண்ணம் அதுவாக வந்து அந்த பாசத்தை தடுத்துவிடும் அவருடைய அந்த ஈகோவை ஜெயிக்க விடுங்க அந்த பாசம் உங்களுக்கு பரிமாறமாக கிடைக்கும் போன்று கணவனுடைய மரியாதை குறையும் வகையாக வேறு யாருக்கு முன்னாலும் பேசிவிட்டால் கணவன் உங்களுக்கு பாசத்தை தரமாட்டான் அந்த உறவு அது சரியான உறவாக இருக்காது கணவனின் மரியாதையை எல்லா இடத்திலும் நிரூபி ஒரு சின்ன வேலை செஞ்சிருப்பார் அதை புகழுங்க நேத்தி எங்க வீட்டுக்காரரு எனக்கு பாத்திரம் கழுவி கொடுத்தாருமா அப்படின்னு சொல்லுங்க அடுத்த நாள் அவராவே பாத்திரம் கழுவி கொடுப்பார் அவருக்கு துவைக்க கூட தெரியாது அப்படின்னு சொல்லிட்டீங்கன்னா துணி பக்கமே போக மாட்டார் அது மாதிரி அவருடைய மரியாதையை கண்ணிய